இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா Madurai super saravana stores கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து ரெடிமேட் ப்ளவுஸும் உங்களுக்கு மெட்டீரியல் வந்து ரன்னிங்லேயே நல்லா அழகழகாக கொடுத்துருக்காங்க. ரேட் கம்மி விலையில் நிறையா இருக்குது. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கு மட்டும்தான் அவங்க ஆஃபர் போட்டிருக்காங்க, ஆடி ஆஃபரு. இந்த ப்ளவுஸ் செக்ஷன் முன்னாடி வந்தோடனே உங்களுக்கு இந்த விக்கிரகத்துக்கெலாம் வச்சுருக்கிற அந்த பட்டு எல்லாமே நல்லா அழகாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் எல்லாமே இருபத்தி நாலு ரூபாலேருந்து கலெக்ஷன் நிறையா இருக்குது. எல்லா சைஸும் உள்ள விக்கிரகத்துக்கெல்லாம் நிறையா இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரெடிமேட் ப்ளவுஸு. ரெடிமேட் ப்ளவுஸு உங்களுக்கு நூற்றி முப்பத்தெட்டு ரூபாலேருந்து கலெக்ஷன் நிறையா இருக்குது. இதில் லைனிங் போட்டு நல்லா பைப்பிங் டிசைன்லாம் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெப்சி ப்ளூவில் பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் அந்த டிசைன் ஜரி ஒரு அழகாக கொடுத்துருக்காங்க. அந்த ப்ளவுஸில் சூப்பராக இருக்குது ப்ளவுஸு. பின்னாடி நாட்டு கொடுத்துருக்காங்க. நூற்றி முப்பத்தொம்போதுக்கெலாம் ப்ளவுஸெல்லாம் உங்களுக்கு ரெடிமேட் ப்ளவுஸ் எடுக்கிறது வந்து ரொம்ப சிரமம் தான். ஏன்னா இப்போ இருக்க கிளாத்தே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடி மெட்டீரியலே உங்களுக்கு ரேட் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் கூலியெல்லாம் நிறையா இருக்குது. இந்த நூற்றி முப்பத்தொம்போது நூற்றி ஐம்பத்தெட்டு ப்ளவுஸ் ரெடிமேட் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கீழே வரைக்கும் இந்த தொட்டி நிறையா இருக்குது. இந்த பர்பிள் கலர் ப்ளவுஸோட ரேட்டு நூற்றி முப்பத்தஞ்சு. இந்த எல்லோ கலர் ப்ளவுஸோட ரேட்டு நூற்றி ஐம்பத்தெட்டு. இந்த ப்ளவுஸ் எல்லாமே நல்லா கலர்ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. நீங்கள் என்ன பட்டு சேரீ எடுத்தாலும் அதுக்கு மேட்சாக ரெடிமேட் ப்ளவுஸ் எல்லாமே எல்லா கலர்லேயுமே கிடைக்குது. இந்த ஆரஞ்சு கலர் ப்ளவுஸோட ரேட்டு நூற்றி ஐம்பத்தெட்டு. அதே இந்த பிங்க் கலர் ப்ளவுஸோட ரேட்டும் நூற்றி ஐம்பத்தெட்டு. இந்த கோல்டன் கலர் ப்ளவுஸோட ரேட்டு நூற்றி ஐம்பத்தெட்டு. முன்னாடி நல்லா அந்த பட்டன் வச்சு நல்லா டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க.
இது வந்து ரெடிமேட் ப்ளவுஸே உங்களுக்கு ரேட்டு அதிகம் உள்ளது. ரேட்டு அதிகம் உள்ளதுன்னா உங்களுக்கு முந்நூறு நானூறு அந்த ரேட்டில் தான் கலெக்ஷன் நிறையா இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹேங்கர் கலெக்ஷன்லேயும் ரெடிமேட் ப்ளவுஸ் நிறையா இருக்குது. இந்த பிங்க் கலர் ப்ளவுஸ் எல்லாமே ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி முப்பது, டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு முந்நூற்றி முப்பது போட்டிருக்காங்க. இந்த ரெட் கலர் ப்ளவுஸோட ரேட்டும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. கையில் நல்லா அழகாக டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் ப்ளவுஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கெலாம் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த பர்பிள் கலர் சூப்பராக இருப்பாருங்க. அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு இந்த ப்ளவுஸோட ரேட்டு. இந்த நெக்கு டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காசு டிசைன் வச்சு நல்லா அழகாக கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ கலர் ப்ளவுஸோட ரேட்டு முந்நூற்றி ஐம்பது. இந்த பிங்க் கலர் ப்ளவுஸோட ரேட்டு இரநூத்தி ஐம்பத்தெட்டு. இரநூத்தி ஐம்பத்தெட்டுக்குலாம் இந்த ப்ளவுஸ்லாம் சூப்பராக இருப்பாருங்க. இந்த மெரூன் கலர் ப்ளவுஸோட ரேட்டு நானூற்றி இருபது. இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸோட ரேட்டு நானூற்றி ஐம்பத்தெட்டு. இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸில் நல்லா கிராண்டாக இருக்குது. ஹேண்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க் அழகாக வச்சு கொடுத்துருக்காங்க. நெக்லேயும் பின்னாடி நெக்லேயும் முன்னாடி நெக்லேயும் அழகாக வச்சுருக்காங்க. இந்த ப்ளவுஸோட ரேட்டு ஐநூற்றி முப்பத்தஞ்சு. இந்த சாண்டல் கலர் ப்ளவுஸோட ரேட்டு முந்நூறு. இந்த ஒயிட் கலர் ப்ளவுஸோட ரேட்டு முந்நூறு. இந்த டார்க் ப்ரௌன் கலர் ப்ளவுஸ் அழகாக இருக்குது. இந்த ப்ளவுஸோட ரேட்டு அறுநூற்றி பதினஞ்சு. இந்த ப்ளவுஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டன் கலரில் ஒர்க் அழகாக வச்சு கொடுத்துருக்காங்க. இதே டிசைன்லேயே வேறு வேறு கலரில் நிறையா இருக்குது. இந்த க்ரீனில் அதே டிசைன் தான் கொடுத்துருக்காங்க.
இந்த கோல்டன் கலர் ப்ளவுஸோட ரேட்டு நானூற்றி இருபது. இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸ் வந்து காட்டன் ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸோட ரேட்டு நானூற்றி நாற்பத்தி ஒன்று. இந்த ப்ளவுஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளோரல் டிசைன் மாதிரி டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த மெரூன் கலர் ப்ளவுஸோட ரேட்டு நானூற்றி இருபது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் எல்லாமே எண்பது பாயிண்ட்டு ஒரு மீட்ரு கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது. இதில் எல்லா எல்லா சாரிக்குமே மேட்சாகவே இந்த கலர்ஃபுல்லாக எல்லாம் அழகாக வச்சுருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு பியூர் காட்டன் இருக்குது, ஃபுல் வாயில் பாலி வாயில் ரெண்டுமே கலந்து கூட எல்லா கலெக்ஷனுமே இருக்குது. இது ஒரு ரேட்டெல்லாம் முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ரூபா ரேட்லெல்லாம் எண்பது எண்பது பாயிண்ட் மெட்டீரியல் நிறைய கலெக்ஷன் இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸு. ஒரு மீட்ரு மெட்டீரியல் வந்து இரநூத்தி முப்பத்தொம்போது. இதில் மிரர் ஒர்க் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க. இதே டிசைன்லேயே இந்த க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தொம்போது ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸோட ரேட்டு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு.
இந்த ரெடிமேட் ப்ளவுஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்லீவ்லெஸ் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஹேண்டு உள்ளே இருக்குது, வேணும்னா நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். நல்லா அழகாக இருப்பாருங்க. கிரே கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி இருபத்தொம்போது. இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அட்டகாசமாக இருப்பாருங்க. இந்த க்ரீன் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோ நல்ல ரோல் மாதிரி சுற்றி வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா. இது எல்லாமே ப்ளவுஸ் மெட்டீரியல் தான். ஒரு மீட்ரு அளவுக்கு இருக்குது. இது ஒரு ரேட்டு தொண்ணூறுரூவாய்க்கு மேலே கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் எல்லாமே ரெடிமேட் ப்ளவுஸ் தான். ஹேண்டெல்லாம் நல்லா அழகாக வச்சு தைச்சிருக்காங்க. நான் அடுத்தடுத்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஒன் ப்ளஸ் டூ காம்போ ஆஃபரில் சாரீஸ் கலெக்ஷன் நிறையா வரப்போகுது. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.